அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பாலிமர் நியூஸில் ஒரு விஷயம் பார்த்தேன். அதாவது அமேசான் அந்த ஓனர் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அறுபத்தோரு வயசில் ஐம்பத்தஞ்சு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அது ஏன் பாலிமர் நியூஸில் இவ்வளோ எகத்தாளமாக என்னது அடங்காத ஆசைன்னு சொல்கிறீங்க? அந்த பையன் வந்து ரொம்ப எகத்தாளமாக பேசிக்கிட்டு இருக்காப்புல. எல்லா செய்திகளையும் வந்து நம்ம அதாவது ஒரு ந ஒரு நக்கலா நையாண்டியா பேசுகிறார். முதல்ல நீங்கள் ஒரு செய்தி எப்படி செ வெளியிடணும்னு தெரிஞ்சுக்கோங்க தம்பி. கடுப்பு கடுப்பாக வருது எனக்கு. கொஞ்சமாவது நீ ஜேர்னலிசம் படிச்சிருக்கியா? இல்லைன்னு நீ இது படிச்சியா இல்லை படிக்கலையா? எப்படி நீ இந்த வேலையை செய்கிற? எது பேசினாலும் ஒரு மாதிரி அடுக்குமொழியாக பேசுறது, ஒரு மாதிரி எகத்தாளமாக பேசுறது. என்ன உனக்கு என்ன அவார்டாக கொடுக்குறாங்க? எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி நக்கல் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு. அதில் என்ன பேசுகிறாரு? அடக்காத என்னது அடக்க முடியாத ஆசை. அவர் வந்து அவர் வயசுக்கு ஏற்ற மாதிரி கல்யாணம் பண்ணுறாரு. அதில் உனக்கு என்ன பிரச்சனை? அதாவது வெளிநாடுகளில் கல்யாணம் தான் பண்ணுறாங்க. என்ன பஸ்ஸில் இங்கிட்டு இங்கிட்டு போய் என்ன இந்தியாவில் மாதிரி இடிச்சிக்கிட்டு இருக்காங்களா? இல்லை அந்த ஐம்பத்தஞ்சு வயசு பெண்ணை வந்து அவர் ரகசிய காதலியாக வச்சிருக்கிறாரா? அவர் கல்யாணம் தான் பண்ணுறாரு. அதென்ன அடங்காதன்னு சொல்கிற? அதை நீ போய் பார்த்தியா அவங்க வீட்டில் போய்? எந்த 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 அர்த்தத்தில் அந்த சொ அந்த வார்த்தையை சொல்கிற? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட படிப்பறிவே கிடையாது. இது நம்ம நம்மளால வெளி மாநிலத்துக்காரங்களாம் பார்த்தா என்ன நினைப்பேன்? ஏன்னா அவர் கல்யாணம் பண்ணுறாரு, அவர் கல்யாணம் தான் பண்ணுறாரு. எதுக்கு வந்து சில்மிசம் பண்ணல அந்த லேடிக்கிட்ட? எவ்வளோ மட்டமாக நீங்கள் பாலிமர் நியூஸில் பேசுகிறீங்க. ஒரு நியூஸை ஒழுங்காக சொல்லக்கூட தெரில. நான் இந்த ஒரு இன்னொரு வெட் ஒரு அப்பா வெட்டின கேஸில் கூட ஒரு நியூஸை எப்படி சொல்லணும்னு தெரில உங்களுக்கு. அப்படியே அவங்க அழுவுறதை மட்டும் காமிச்சிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன பழக ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாலிமர் நியூஸில்? ஒரு நியூஸை அந்த அப்பா வந்து பொண்ணை காதல் காதல் பண்ணதுனால வெட்டினார் இல்லையா? அந்த நியூஸ் எப்படி சொல்லணும் நீங்கள்? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்த ஆணவ கொலைகளுக்கு, அதாவது சாதி பைத்திய கொலைகளுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு சொல்லணும். ஒரு செய்தி எப்படி சொல்லணும்னு தெரிஞ்சுக்க தம்பி. ஒரு கொலைக்கு என்ன தண்டனைன்னு சொல்லணும். அது எத்தனை வருஷம், இந்த இந்த அப்பாவுக்கு எத்தனை வருஷம் கொடுப்பாங்கன்னு சொல்லணும் நீ. அதை நீங்கள் சொன்னீங்களா? இது போல் வந்து நியூஸ் போடுறப்போ அந்த யூடியூப் நியூஸு கமெண்ட் செக்ஷனை நீங்கள் லாக் பண்ணணும். அதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் இந்த கொலை செஞ்சது சரின்னு சொல்லி எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் பதில் கூட எழுத மாட்டேன்றீங்க. இது தப்புன்னு கூட எழுத மாட்டேங்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், அப்படியே நியூ கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கமெண்ட்டு தப்புன்னு கூட நீங்கள் ஒரு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இல்லாட்டி ஒரு மோசமான கமெண்ட்டுக்கு நீங்கள் வந்து நீங்கள் அது ஏதாவது சொல்கிறீங்களா? உங்களுக்கு யூடியூப்லேருந்து ஃபேஸ்புக்லேருந்து காசு வருது தானே, ஒரு ஆள் வச்சு ஏதாவது சொல்ல முடியாது? ஆ இது இது இப்படி பண்ணது சரிதான் அப்படி சொல்லிட்டு நான் இப்போ எழுதி வச்சுருக்கேன். அதில் வந்து ஆயிரம் இது ஐநூறு பேர் கூட லைக் போட்டு வச்சுருக்கேன். அதை கூட அவங்களால டெலீட் பண்ண முடியாது. எவனே அப்படியே போகிறான், நமக்கு என்ன, நம்மளுக்கு நியூஸ் வந்தால் போதும் தான் நினைக்கிறீங்க. இவ்வளோ சுயநலவாதிகளை நான் பார்த்ததே கிடையாது.
மொட்டையாக சொல்லிடுறது, இப்படி பரபரப்பாக நடந்தது, இப்படி நடந்தது, எப்படி நடந்திருக்கு, எப்படி நடக்கக்கூடாது, இதை எப்படி தவிர்த்துருக்கலாம், இதுக்கு என்ன தண்டனை? ஒரு சமூக பொறுப்பே கிடையாது உங்களுக்கு. அமேசான் ஓனர் கல்யாணம் பண்ணதான் உங்களுக்கு ரொம்ப இதுவாக போயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவர் எழுபது வயசுல கூட கல்யாணம் பண்ணுவார், உங்களுக்கு என்ன? ஒரு ஒரு வயசு, அந்த வயசை பற்றி தான் பேசுகிறீங்களே தவிர அந்த மனுஷனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வர்றதுல என்ன தப்பு இருக்கு? ஏ நம்ம நாட்டில் எவ்வளோ பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்காம ரகசியமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அதை விட இது வெளிப்படையாக பண்ணுறது நல்லது தானே. இப்போ படித்தவங்க இப்போ ஒரு ஒரு செய்தியை வந்து எப்படி சொல்லணும்னே தெரில. அதாவது கல்யாணன்றது காதல் அடிப்படையானது, புரியுதுங்களா? அது ஒன்றும் கசமுசா கிடையாது. அதை கூட ஒரு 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 எகத்தாளம் பண்ணுற மாதிரி பேசினா நீ எல்லாம் நமக்கெல்லாம் வந்து ஐம்பத்தோரு வயசு அறுபது வயசு ஆகாதா? நம்ம ஊரில் அறுபது வயசுல என்ன பண்ணுவாங்க? ஒரு சின்ன பிள்ளைய பிடிச்சி தொல்லை பண்ணுறது, ஒரு ஒன்று வாய் தெரியாத பிள்ளைய பிடிச்சி அன்னைக்கு ஒரு கேஸில் பார்க்குறோம், நாலஞ்சு வயசானவங்க அந்த பொண்ணை பயன்படுத்திருக்காங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி பண்ணலாமா? அறுபது வயசுக்காரங்க அப்படி பண்ணலாமா? ஒருத்தர் வந்து எழுபது வயசுல முப்பது வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, அப்படி பண்ணலாமா? அவருக்கு அறுபத்தோரு வயசு, பொண்ணுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? கொஞ்சம் கூட டீசென்சியே கிடையாது. நியூஸ் எழுதுறவங்களுக்கு டீசென்சி இல்லை. அந்த பையன் வந்து அந்த அடி தொண்டையில் பேசுறத பார்த்தீங்கன்னா அப்படியே எரிச்சலாக இருக்கு எனக்கு. உங்களுக்கு வந்து நியூஸ் வந்து வியூஸ் போகணும் மட்டும்தான் நினைக்கிறீங்க. அதில் வந்து உங்களுக்கு சொசைட்டியில் என்ன மரியாதை கொடுப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. என்ன மரியாதை கொடுப்பாங்க? ஒரு ஐம்பது வயசுக்காரர் நாற்பத்தஞ்சு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. ஓ, ஐம்பது வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்களா அப்படின்னா நமக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது வயசு ஆகும்ல. அதாவது கு குருத்து மட்டை வந்து பழுத்த மட்டையை பார்த்து சிரிச்சுதான்ற மாதிரி நம்ம மட்டை நம்மெல்லாம் பழுக்க மாட்டோமா ஒரு நாளைக்கு? அவர் கல்யாணம் தானே பண்ணாரு, அது எதுக்கு அடங்காத ஆசை அப்படின்னு எதுக்கு நீ சொல்கிற? உனக்கு உண்மையிலே அசிங்கமா இல்லையா? எல்லாரும் ஆம்பளை தானே. எத்த எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணா உங்களுக்கு என்ன? நீ இப்படி வந்து அடுக்கு மொழியாக பேசும், அடங்காத ஆசை அப்படின்னு அடுக்கு மொழி பேசுறதான் ஒரு திறமை நினச்சியா? அவர் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணுறாரு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாரு, புரியுதா? ஒரு மனுஷனுக்கு க காதல் தேவை இல்லையா வாழ்க்கையில்? அப்படியே எல்லாரும் ஜோடி ஜோடியாக போகிறத வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருக்கணுமா? இல்லை ராத்திரிக்கு மட்டும் யாராவது கூப்பிட்டுக்கிட்டு இருக்கணுமா? இல்லை நம்ம ஊரில் மாதிரி பஸ்ஸில் ட்ரெயினில் ஆ அம்மா அப்பா கவனிக்காத சமயத்தில் பொண்ணுங்களை அப்படி இடிக்கிறது, இப்படி உரசுறது அப்படிலாம் பண்ணலாமா? ஏன் இப்படி டீசெண்டாக ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறத கூட இவ்வளோ நக்கலாக விமர்சனம் பண்ணுறீங்க தம்பி? நீங்களாம் வாங்குற சம்பளத்துக்கு உண்மையாக வேலை செய்யுங்க. வருஷம் போயிடும், சீக்கிரம் கடகடான்னு போயிடும். முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது போயிடும். வாழ்க்கையில் என்ன செஞ்சோம்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம என்ன சாதிச்சோம், என்ன இந்த உலகத்தில் வந்து நம்ம என்ன செஞ்சோம்னு இருக்குல்ல.
ஏன் இந்த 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 மாதிரி இப்போ அடிமை பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேறு ஏதாவது வேலை செய்யலாம்ல. அவனுங்க ஏதோ பெரிய ரெண்டு லட்சம் உனக்கு கொடுக்க போகிற மாதிரி மாதத்துக்கு. பாலிமர் நியூஸில் நான் அன்னைக்கு நான் டிராக்டர் வந்து ஒன்று மக்களை பாருங்க. அவன் சொல்கிறான் அந்த பாரின்ற பையன், சரி என்னோட சின்ன பையன்தான், என் தம்பி வயசு அவனுக்கு. கூடு குடும்பமாக இருந்தால் பிள்ளைங்களெல்லாம் பார்த்துக்குவாங்களாம். எப்படி பார்த்துக்குவாங்க தெரியுமா? என்ன பண்ணுது இப்படி இப்படி பார்ப்பாங்க. இதுதான் பார்த்துக்கிறது நம்ம ஊரில். அன்றைக்கி பார்க்குற டிராக்டரு, அவங்க அப்பா ரிவர்ஸில் வந்துருக்கு, டிராக்டர் எடுத்தாராமா, பின்னாடி வந்து இந்த பிள்ளை உட்காந்துருந்துருக்கு. அந்த பிள்ளை அங்கே உட்காந்துருக்கு, ஒன்றரை வயசு பிள்ளை. அது அம்மா பார்த்துக்கலையா, தாத்தா பாட்டி பார்த்துக்கலையா, யாருமே பார்க்கல. சொந்த பிள்ளையவே பார்த்துக்க மாட்டேங்கிறானுங்க. அன்றைக்கி பார்க்குற பண்ருட்டியில் ஸ்கூல் பஸ் நின்றுக்கிட்டு இருந்திருக்கு. அந்த வீட்டை சேர்ந்த ஒரு பையன் ஏறி இருக்கான். அந்த பையனுக்கு ஒரு சின்ன பிள்ளை தங்கச்சியோ தம்பியோ இருந்திருக்கு. அதுவே ஸ்கூல் வேனுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கு. அவனு அந்த டிரைவர் ஏற்றிட்டார். அவருக்கு தெரியாது. இப்போது அந்த கேமரா வச்ச காருகள் இருக்கு இல்லையா, நம்ம காருகள்லாம் கேமரா இருக்குது. முன்னாடி என்ன இருக்குன்னு இப்படி எட்டி அந்த கேமராவில் பார்த்தோன்னா தெரியும் முன்னாடி பின்னாடி யார் இருக்காங்கன்னு. அந்த ஸ்கூல் வேனில் அதெல்லாம் இருந்துச்சா? அது இல்லை. அப்போ ஏற்றிட்டாங்க. அப்போது ஒரு வீட்டில் இங்கே பாருங்கள், நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு வீட்டில் காலையில் பிஸியாக இருக்கிற டைமில் எல்லா பிள்ளைங்களையும் பக்கத்தில் வச்சுக்கணுன்ற அறிவு கூட கிடையாது. சின்ன சின்ன பிள்ளைங்களாம். என் வீட்டிலலாம் மூணு பிள்ளைங்க இருந்தது, குட்டி குட்டி பிள்ளைங்களா. அங்கே பாருங்கள், ஒரு வயசு ரெண்டு வயசு, இது பிறந்த குழந்தை இருந்தது. அப்புறம் மூணு வயசு பிள்ளை ஒன்று இருந்தது, ஆறு வயசு பிள்ளை ஒன்று இருந்தது. மூணு ஆறு ஒன்று இந்த வயசில் இருந்தது. இந்த வீட்டுக்கு எத்தனை கதவு தெரியுமா? ஏழு எட்டு கதவு இருக்குது. எல்லாத்தையும் மூடி வைக்கணும், பூச்சி வந்துடும். அவ்வளோ அப்படியே ஒரு ப கிறுக்கு மாதிரி இருக்கும் எனக்கு. ஏதாவது தேள் வந்துடும் அது ஒன்று, எல்லாத்தையும் கதவை சாத்தி வைப்பேன். இப்பவும் அப்படி தான் இருக்கேன். எல்லாத்தையும் சாத்தி வைக்கணும். காராஜி வந்து வ அந்த வண்டி உள்ளே வர்றப்பவும் போகிறப்பவும் என் பிள்ளைங்க வண்டிக்குள்ளே தான் இருக்கும். எப்போதுமே வந்து கதவு எல்லா வண்டி எல்லாத்தையும் கவனமாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு ஆளும் நான் பார்த்துக்கிட்டேன் மூணு பிள்ளைங்களையும் ஒரு ஆள். இப்போவும் கூட அந்த பிள்ளைங்க வந்து வண்டியில் இருக்கா வீட்டுக்குள்ளே இருந்துச்சுனாலும் கொஞ்ச நேரம் அப்படியே நில்லுங்க, நான் வந்து வண்டியை நிறுத்திட்டு வரேன்னு சொல்லுவேன். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப இன்னொரு வேலையை யோசனை பண்ணிக்கிட்டு இன்னொரு விஷயத்தை யோசனை பண்ணிக்கிட்டே வண்டி ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது கிடையாது. டிராக்டர் எடுத்தாராமா பத்து வருஷம் கழிச்சு பிறந்த புள்ள மேலே வந்து விட்டுருக்குறாரு. அப்போது அம்மாவுக்கு என்ன வேலை? நம்ம அப்போ கூட்டு குடும்பமாக இருந்தால் எல்லாரும் பார்த்துக்குவாங்களாம், கிழிப்பாங்க, கிழிக்க மாட்டாங்க. நான் ஒரு ஆள் மூணு பிள்ளைங்களை வளர்த்துருக்கேன். இந்தா ஒரு வண்டி நம்ம சேர் மேலே ஏறி கீழே விழுவாங்களோன்னு பயம், தண்ணி வழுக்கி விட்டுருவாங்க, இல்லை வாய்க்குள்ளே ஏதாவது போட்டுக்குவாங்க, ஏதாவது குத்திப்பிடும். அப்படி சின்ன சின்ன பொருளை கூட நான் அப்படியே க்ளீன் பண்ணி அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பேன். இப்போ கூட அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பேன். ஆனால் நான் வந்து அப்படியே பரதேசி மாதிரி இருப்பேன். சரியாக தூங்காமல் கொள்ளாமல் தலை கூட வரமாட்டேன். அவ்வளோ கவனமாக நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நம்ம ஊரில் என்ன பண்ணுறீங்க? தாத்தா பாட்டி இருக்காங்க, அம்மா அப்பா இருக்கிறாங்க, எந்நேரம் யார் கூட பேசிக்கிட்டே இருக்கிறது, லப்ப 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 லப்பன்னு பேசுறது, எதையுமே கவனிக்கிறது கிடையாது.
நம்ம ஊருக்கு வந்துட்டாலே எனக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது. நம்ம ஊர் செய்தியை பார்த்தாலே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம வந்து ஆஸ்திரேலியானா இப்படி பார்க்குறோம், ஓகே, இந்த மாதிரி எல்லாத்தையும் கவனிக்கிறோம். என்ன உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன், ஓகே, இதை முடிச்சுட்டு நான் தூங்க போகிறேன். காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணணும்? ப பக்கத்து வீடு எதிர்த்த வீடு அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க எதை பற்றியும் பார்க்க மாட்டாங்க, யாருமே பார்க்க மாட்டாங்க. அவங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க. நல்லா சொல்கிறேன் கவனிங்க, ஒரே ஃபோக்கஸ்டாக இருக்கும் இருப்பாங்க. எல்லார் வேலையும் அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம மற்றவங்கள பற்றி சிந்திக்கவே தேவையில்லை. நம்ம அப்படி கிடையாது. இப்படியே இப்படி நாங்கள் நாங்கள் இப்படி இருக்கோம்னா நீங்கள் இப்படி இருக்கீங்க. இந்தா ஒரு இந்த ஒரு ஒரு இந்த பாதி வட்டத்துக்கு நீங்கள் யோசிக்கிறீங்க. ஒரு பிள்ளைய வச்சுக்கிறது, சாப்பாடு ஊட்டிக்கிறது, இந்த அங்கே அவங்க போகிறாங்க, இந்த இவங்க இவங்க போகிறாங்க, என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிக்கிறது இங்கே பேசிக்கிறது. அப்புறம் அந்த நாய் வருது, அங்கே நாய்க்குட்டி இது இது போகுது, காரு போகுது, வண்டி போகுது, ஸ்கூட்ரு போகுது, எல்லாத்தையுமே நீங்கள் கவனிக்கிறீங்க. பக்கத்தில் இருக்க சின்ன பிள்ளை என்ன பண்ணுது அதை கவனிக்கிறது கிடையாது. கவனமே கிடையாதுன்ற கேர்லெஸ். எத்தனை கேர்லெஸ் மிஸ்டேக்கில் இறந்து போயிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பிள்ளை வண்டி வந்துக்கிட்டு இருக்கே, கொஞ்சம் அறிவு வேணாம். வண்டி வந்திருக்கு, அந்த சின்ன பிள்ளை எங்கே நம்ம கையில் இருக்கணுமா இல்லையா? ஒரு பிள்ளைய நம்ம பஸ்ஸில் ஏற்றி விட்றோம், கையில் அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கணுமா இல்லையா? எல்லாத்தையும் அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கணும், கங்காரு குட்டி மாதிரி எல்லாத்தையும் கையில் பிடிச்சிக்கணும். கையில் பிள்ளைய வச்சுக்கணுமா இல்லையா? அப்படியே அப்படியே கிறுக்கு மாதிரி ப பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அந்த பிள்ளை எங்கே போச்சு? அது இங்கே தான் இருக்கும். எங்கம்மா பிள்ளை காணான்னா அது இங்கே தான் இருக்கும் அப்படிம்பாங்க பாரு. என்னத்தை இங்கே தான் இருக்கும்? உன் பிள்ளைய நீ தான் பார்த்துக்கணும். நீங்கள் ஆஸ்திரேலியாவிலலாம் வந்து என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா எனக்கு தண்டனை கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் வந்து ஓன்னு ஒப்பாரி வைக்கத்தான் தெரியும். ஒரு பிள்ளை கூட ஒழுங்காக கவனிச்சிக்கிறது இல்லை. அந்த பிள்ளை பத்து வருஷம் கழிச்சு பிறந்திருக்கு அந்த பையன். அவன் வேலை ஸ்கூல் சரி வண்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்க எங்கே இருக்குன்னு பார்க்க வேணாமா? இல்லை அம்மா கையில் தூக்கி வச்சுக்கிட்டு சரி இந்த வண்டி எடுக்க போகிறேன் நான் போயிட்டு வாங்க அதெல்லாம் சொல்கிறது இல்லையா? அவன் போயிட்டு டிராக்டரை ஊட்டி ஏற்றிட்டானா அந்த செய்தியை கூட ஒழுங்காக போடுறானுங்களா பாருங்க. டிராக்டரால் ஏற்றிய என்னென்னமோ தமிழ் பேசுகிறானுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. அதாவது டிராக்டரை தெரியாமல் ஏற்றிட்டாரு இவரை, டிராக்டரால் ஏற்றிய, அதாவது டிராக்டரை வேணுமனே வச்சு ஏற்றுன மாதிரி நியூஸ் வாசிக்கிறானுங்க. நீங்களாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் எ எப்படி தான் தமிழ் வழங்க போகுது? நான் நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு ஒரு இப்போ நான் இந்தியாவுக்கு போனப்போ ஒரு தடவை போன தடவை போனப்போ என் பொண்ணை ஒரு நாய் கடிச்சு வச்சிருச்சு. ஆஸ்திரேலியாவில் நாய் கடிக்க வாய்ப்பே கிடையாது. அதுக்கு நாய் கடிச்சு நாலு தடவை ஊசி போட்டு ஆஸ்திரேலியாவுக்கு வந்து நூறு டாலரு நூறு டாலரா கூடவே இருக்கும் காசு போட்டு, நான் காசு போட்டு ஒரு ஊசி கடைசியாக வாங்கி போட்டேன். எரிச்சலாக கிடக்குது எங்கே போனாலும். அதாவது பேசாமல் இந்தியா ஆஸ்திரேலியாவிலே இருக்கலாம் போல இருக்கு. இந்தியாவுக்கு போய் என்ன பண்ணுறது? ரொம்ப கடுப்பாக இருக்குது. நான் இப்போ எந்த டாப்பிக்கில் பேச ஆரம்பிச்சேனே மறந்து போயிட்டேன்.
அதாவது அவங்க பேசுகிற நியூ நியூஸ் எல்லாம் வந்து ஒரு மாதிரி காமெடியாக நக்கலாக இருக்கு. இது நமக்கு இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லைன்ற. நம்ம படித்தோமா, வேலைக்கு போனோமா, வந்தோமா, குடும்பத்தை பார்த்தோமா, அப்படி இருக்கணும். இவங்க என்ன பெரிய காமெடி பண்ணி நம்மளை இது பண்ணுறாங்க, காமெடி பண்ணி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால தான் நம்மளால் சொ நம்மளுக்கு நம்மளோட வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறதுக்கே நேரம் இல்லாமல் போகுது. இவங்க இவங்க பெரிய நியூஸ் போடுறாங்க. ஒரு இறந்த நியூஸை கூட ஒழுங்காக அவங்களுக்கு சொல்ல தெரியல. எரிச்சலாக இருக்குது. ஒரு சின்ன பிள்ளைய கூட கையில் வச்சு பார்த்துக்க தெரில. நான் நல்லா எவ்வளவு கவ கவனமாக பார்த்துக்கிட்டு இருப்பேன் தெரியுமா? கட கடந்த பத்து வருஷத்தில் ஒரு தடவை கூட அடிபட்டுருச்சு, இங்கே உடஞ்சிருச்சு, அது ஆயிடுச்சு, இதாயிடுச்சுன்னு நான் டாக்டர்கிட்ட போனதே கிடையாது. அவ்வளோ கவனமாக பார்த்துக்கிறேன். இந்த வீட்டுக்கு எத்தனை கதவு, எல்லா கதவையும் செக் பண்ணணும். எல்லாத்தையும் க அதான் இந்த பாத்து டப் இருக்குன்னு தெரியுமா? அந்த பாத்து டப் இருக்கிற கதவெல்லாம் வந்து லாக் பண்ணி வச்சிருக்கேன். பிள்ளைங்க உள்ளே போயிட்டு தண்ணியை திறந்து விட்டுரும். அந்த இது இந்த தண்ணியை அடைக்கிற ஒரு ஒரு இது போல் இருக்கும், ரப்பர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்து ரொம்ப உயரமான இடத்துல வச்சுருவேன். அவ்வளவு யோசிக்கணும் சின்ன பிள்ளைங்க வச்சுருந்தா. சேர் இருக்கக்கூடாது, சேரில் ஏறி அடுப்பை திறந்து விட்ருவாங்க. எல்லாத்தையும் வந்து பிள்ளைங்களுக்கு எட்டாத இடத்துல வைக்கணும். அவ்வளோ கவனமாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. கொஞ்சம் பிள்ளைங்களாம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய மூணாவது பிள்ளை ரெண்டாம் கிளாஸ் படிக்குது. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் வேறு எதை பற்றியுமே சிந்திக்க முடியாத அளவுக்கு என்னோடய மூளை வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கும். வீட்டு பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்க, வேறு எதையுமே சிந்திக்க மாட்டேன். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நிறைய விஷயங்களை யோசிக்கக்கூடாது. பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, இந்த அவங்க இவங்க சொந்தக்காரங்க, டிவி நியூஸு, அப்புறம் வந்து இந்த காமெடி ப்ரோக்ராம், அதெல்லாம் எதுவுமே பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம வீட்டு வேலைகளை கரெக்டாக கவனிச்சாலே போதும். நம்மளுக்கு மிச்ச நேரத்தை ரிலாக்ஸாக அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கணும். புத்தர் மாதிரி அமைதியாக உட்காந்துக்கணும், யோசனை பண்ணணும், அடுத்து என்ன பண்ணலான்ட்டு. சரியா? இந்த பாலிமர் நியூஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறப்ப யோசித்து பாருங்கள், படித்த பசங்க மாதிரியே அவங்களாம் பேசுகிறாங்க. எனக்கு அந்த பையன் பேசுகிறது பிடிக்கவே மாட்டேங்குது. ஸோ அதாவது ஒரு ஒரு தவறான பழக்கத்துக்கும் ஒரு கல்யாணத்துக்கும் ஒரு காதலுக்கும் கூட உனக்கு வித்தியாசம் தெரியல உன் வயசுக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவர் உங்கள் செய்தியன்னு பார்க்க மாட்டார். ஆனால் உள்நாட்டில் இருக்கிறவங்க அதை பற்றி நினைக்கிறப்ப என்ன நினைப்பாங்க? ஓ, வெளிநாட்டுக்காரங்களா பாரு இந்த வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் தானே பண்ணுறாரு. நம்மளை மாதிரி சின்ன பசங்களை பிடிச்சி பாலியல் பலாத்காரம் பண்ணலையே, கல்யாணம் தான் அவர் பண்ணுறாரு, நாகரிகமாக பண்ணியிருக்கிறாரு. முதல்ல நீங்கள் எது நல்ல விஷயம்னு யங்ஸ்டர்ஸ் முன்னாடி சரியாக சொல்லிக் கொடுங்க தம்பி. உங்கள் வயசுக்கெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் முப்பது வயசுக்கு மேலே இருக்கும். குழந்த மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறது.
அப்புறம் வந்து ஒரு கிழவன் வந்து இப்படி பண்ணிட்டான், வயசான ஒரு ஆள், ஒரு வயசா ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுல இருக்கிற ஒருத்தர் ஒரு பதினேழு வயசாக பாலியல் பலாத்காரம் பண்ணி குழந்தை உண்டாகி அந்த நபருடைய அந்த வயதானவருடைய பொண்ணுக்கு நாற்பது வயசு இருக்கும். அந்த பொண்ணு சொல்லுது, இந்த பொண்ணை நான் சித்தியாக ஏற்றுக்கிறேன்ட்டு. எவ்வளோ அசிங்கமான கல்ச்சரில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த நியூஸை பார்த்தேன். யாரோட மனசை யா புரிஞ்சுக்கிறதே கிடையாது. நம்ம அப்பா போய் ஒரு சின்ன பிள்ளையோட வாழ்க்கை இப்படி வீணாக்கிட்டாரே, நம்ம அப்பா எவ்வளோ பெரிய குற்றவாளின்னு நினைக்கல. ஒரு வயசான காலத்தில் அவனுக்கு அவரவருக்கு ஒரு தே ஒரு துணை தேவைப்பட்டுச்சுன்னா கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்களே, யாரையும் வந்து துன்பப்படுத்த மாட்டாங்க தெரியுமா? எல்லாருக்குமே வாழ்க்கை துணை இருந்ததுன்னா இந்த பாலியல் பிரச்சனையெல்லாம் வராது. இந்த ப தனியாக திரிகிறவங்க எத்தனை பேர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க வயசான காலத்தில். அந்த மாதிரி அவர் பண்ணலை, கல்யாணம் தான் பண்ணுறாரு. ஓகே, செய்தியெல்லாம் ஒழுங்காக வாசிக்கணும். அடங்காத ஆசையாமா மூஞ்சப்பாரு. இதெல்லாம் அப்படிலாம் இந்த மாதிரிலாம் எகத்தாளம் பண்ணக்கூடாது. நீங்களாம் என்ன வயசுக்கு இல்லை பெரியவங்களை மதிக்கிறீங்க? உன் வயசுக்கு அவர் வயசுக்கு நீ மதிக்கிறீங்க. என்ன மதிக்கிற தம்பி? நமக்கு ஒரு நாளைக்கு அறுபது வயசு ஆகும். அப்போ நம்ம அப்படியே இன்னும் விட்டத்தை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க போகிறோமா தனியாக? அப்போ நமக்கு ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா வேணான்னு சொல்லிடுறீங்களா? முடியல. இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். பாலிமர் நியூஸில் இந்த மாதிரி எகத்தாளம் பண்ணுற மாதிரி ப பேசாத. உனக்கெல்லாம் ப படிப்பறிவு இல்லை, மெச்சூரிட்டி இல்லைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். காமெடி பண்ணாத. ஓகே, காமெடி பண்ணுறது எல்லா நேரமும் காமெடி பண்ணிட்டு தெரியக்கூடாது. இந்த பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க மாதிரி. அந்த பட்டிமன்ற தலைப்பு ஒன்று பார்த்தேன் நான், அது ப்ரோக்ராம்லாம் பார்க்கல. நைன்டிஸில் பிறந்தவங்களா டூ கே கிட்ஸான்னு. சாலோன் பாப்பா என்னாலும் இவ்வளோ மோசமாக போச்சு. ஐயோ பாவம், அவர் என்ன பண்ணுவார்? அவரே அவருக்கு வந்து அவர் மதிப்பு அவரே கெடுத்துக்கிட்டார். ஆரம்பத்தில் பேசினார்ல, இன்னுமே மாற்றிக்க முடியாது, அவ்வளோதான். சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். பாய், thank you.